Hello friends, welcome to my RX Tamil channel. Hello friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பல்வேறு பயன்களை கொண்டுள்ள இந்த காட் லிவர் ஆயிலோட யூஸ் பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா EPA மற்றும் DHAன்னு சொல்லப்படுற ரெண்டு எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிரெயினையும் ஹார்ட் ஃபங்க்ஷனையும் ஹெல்த்தியாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். மேலும் மூட்டு பிரச்சனைகள் மற்றும் இம்யூன் சிஸ்டத்தில் ஹெல்த்தியாக வச்சுக்கிறவும் ஹெல்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் டி இருக்கிறதால போன்ஸை ஹெல்த்தியாக வச்சுக்கவும் ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். மேலும் இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏ மற்றும் டி இருக்கிறதுனால இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதாவது இதில் EPAன்னு சொல்லப்படுற ஈகோசா பென்டோனிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா பிபியை லோவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸில் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காட் லிவர் ஆயில் கேப்சூலை ரெகுலர் யூஸ் பண்ணுறதுனால பார்வையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். இந்த ஐ ஹெல்த்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த DHA. மேலும் முக்கியமாக அறிவாற்றல், ஞாபகம் மற்றும் ஃபோக்கஸை அதிகரிக்கிற விதமாக ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மேலும் ப்ரெக்னென்ட் மற்றும் சில்ட்ரன்ஸ், அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த சப்ளிமெண்ட்ரியை எடுத்துக்கிறலாம். மேலும் இதோட சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் அப்செட் மற்றும் ஹார்ட் பர்ன், அதாவது நெஞ்செரிச்சல் போன்ற வேலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காட் லிவர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது மேலும் வைட்டமின் ஏ மற்றும் டி இந்த சப்ளிமெண்ட்டில் இருக்கும். இந்த டயட்ரி சப்ளிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா காட் ஃபிஷ்ஷோட லிவர்லேருந்து எடுக்கப்படுற ஒன்று. மேலும் 6 இயர்ஸ்க்கு கம்மியாக இருக்கிற குழந்தைகள்லாம் இந்த கேப்சூலை எடுத்துக்கிற வேண்டாம். அதாவது இந்த காட் லிவர் ஆயில் கேப்சூலோட பல்வேறு பயன்களை நாம் அன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you.
Audio Jungle.